அன்பின் வணக்கம். வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே திருநீலகண்டம். பெற்றோரை செல்வோம். நம்ம அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரோங்க. நிறைய பேருக்கு நிறைய தெய்வங்கள் தெரியாமலேயே அப்படி இருந்துகிட்ருக்கு. ஒன்று ஒன்றா நம்ம ஒவ்வொரு காணொலி மூலமாக சொல்லிட்டு வருவோம். நமக்கு தெரிஞ்சது நம்ம நிறைய பேருக்கு சொல்லுவோம். நல்லதாகவே நடக்கும். எல்லோரும் வளமாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிப்போங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழைத்தாய் பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லக்கூடிய வாழைத்தாயை பற்றி நிறைய பேருக்கு தெரியாதுங்க. அவங்கள பற்றி ஒரு சின்ன மந்திரம் மூலமாக அதை ஜெபிக்கிறது மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் நடக்குன்றதையும் அந்த மந்திரத்தையும் நம்மளுடைய காணொலியில் இப்போ பார்ப்போங்க. அருமையான மந்திரம் இந்த வாழைத்தாய் பாலா திரிபுர சுந்தரிய மந்திரத்தை சொல்லும்போது வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடச்சி சிறப்பாக இருப்புன்றது முக்கியமான விஷயங்க. இந்த வாழைத்தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வங்க. ஞானம் வேண்டி, உச்சகட்ட ஞானம் வேண்டி, பொறுமை, நிதானம் இதெல்லாம் வேண்டி வாழைத்தாயை வழிபாடு செய்யும்போது அந்த அம்மா மனம் குளிர்ந்து சகல சௌபாகியத்திலும் கொடுப்பாங்க. பாலா திரிபுர சுந்தரி இவங்களும் இதே மாதிரி தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே நாமம் தான், எல்லாமே ஒன்று தான். பார்த்தீங்கன்னா இவங்களை வழிபாடு செய்கிறதுனால சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அதாவது ஞானத்திற்கு முதன்மையாக விளங்கக்கூடிய வாழைத்தாயங்க. சித்தர்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்க. சித்தர்களால் வணங்கக்கூடிய பெண் தெய்வம் குழந்தை தெய்வன்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கதுங்க. கருவூரார் சித்தர் வாழைத்தாயை பற்றி நிறைய தொகுப்புகள் கொடுத்துருக்காரு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மனசுக்குள்ளே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதிகபட்சம் 1,00,000 தடவை அதை ஜெபிச்சுட்டிங்கன்னா இம்மையிலும் இல்லை மறுமையிலும் இல்லை, இந்த மூணு லோகத்துலேயும் நம்மளை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும்போது நம்ம மற்றவங்களை நல்லா வச்சிருக்கிறதுக்காக மட்டுமே ஜெபிக்கக்கூடிய மந்திரம். சித்தர்கள் அப்படி தான் ஜெபிச்சு இந்த மந்திரத்தை வாழைத்தாய்கிட்ட சரணாகதி அடைந்து அம்பாள் மூலம் பல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடச்சி ஞானங்கள் கிடச்சி பல பேருக்கு நன்மை செய்திருக்காங்க. அதனால் இந்த மந்திரத்தை நம்மளும் ஜெபிச்சுட்டு அதை உரு கொடுத்து நம்ம நல்லா இருந்து மற்றவங்க நல்லா வச்சிருக்கிறது இந்த மந்திரத்தை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. வாழ்க வளத்துடன். மந்திரத்தை பார்ப்போங்க. 18 சித்தர்களே துணை, குருவே துணை.
சிவாய நம. திருச்சிற்றம். மூல மந்திரத்தை அப்படி உச்சரிக்கிறேங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் வாவா வாலை பரமேஸ்வரி பஞ்சாச்சரணி ஆனந்த ரூபி நமக அப்படின்ற மந்திரத்தை உச்சாடனம் செய்யும்போது எல்லா நலம் வளமும் பெற்று நம்மளும் நல்லா இருந்து மற்றவங்கள நிச்சயமாக நல்லா வச்சுருக்க முடியுங்க. திரும்ப இன்னொரு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறேங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் வாவா வாலை பரமேஸ்வரி பஞ்சாச்சரணி ஆனந்த ரூபி நமக அப்படின்ற மந்திரத்தை 1,00,000 தடவை உபயோகிக்கும்போது சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க. மனசு அமைதிப்படும், தேகத்தில் இருக்கிற குறைகள் நீங்கும், நமக்கு தேவையில்லாத இருக்கக்கூடிய தொந்தரவு தரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தீர்வு கிடைக்கின்றது. கருவூரார் சித்தர் அவருடைய ஈட்டில் சொல்லியிருக்காருங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே வாழ்க வளமுடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் மூலமாக இந்த காணொலிலாம் பார்த்துட்ருக்கீங்க. நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாயவே பெற்றோரை நேசிப்போம். வணக்கம். வாழ்க வளத்துடன். நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே நடக்கும்.